இரண்டாவது, நீண்ட எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் இம்மக்களின் தங்க நகைகள் எப்போ அவர்களிடம் மீள வழங்கப்படும்? மூன்றாவது, இந்த தங்க நகைகள் மீள அம்மக்களிடம் ஒப்படைப்பதற்கான ஏதாவது ஒரு வேலை திட்டம் அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளதா? நான்காவது, மொத்தமாக வடக்கு கிழக்கில் இவ்வாறு தமிழீழ வைப்பகத்தில் தங்க நகைகளை அடகு வைத்தோரின் விவரங்களையாவது உங்கள் அரசு மேற்கொண்டு வெளியிடுமா? கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் நீதி நிதி கொள்கை வகுத்தல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி டிஜிட்டல் பொருளாதார அமைச்சரும் மாண்புமிகு ஜனாதிபதியுமான anura kumara dissanayake அவர்களை இன்றைய தினம் கேட்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்ந்த தமிழ் மக்கள் கடுமையான போர் தாக்கங்களையும் பொருளாதார நெருக்கடிகளையும் எதிர்கொண்டார்கள். உலகில் எங்கும் இல்லாதவாறு குழந்தைகளுக்கான பால்மா முதல் போசாக்கு உணவுக்கான கோழி முட்டை வரை, குறிப்பாக எரிபொருட்கள், விவசாய உள்ளீடுகள், கட்டடப் பொருட்கள், உணவு வகைகள், மோட்டார் வாகனங்கள் என அனைத்துக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இலங்கையில் மாறி மாறி வந்த அரசுகளால் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் வடக்கு கிழக்கில் வாழ்ந்த தமிழ் மக்களின் பொருளாதாரம் மட்டுமல்ல, போசாக்கு வீதமும் மிக கீழ்மட்டங்களிலேயே காணப்பட்டது. இப்பொழுதும் கூட போசாக்கு குறைபாடுள்ள மாவட்டங்களில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதை காண முடியும். இவ்வாறான நெருக்கடி மிகுந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் தமிழீழ விடுதலை புலிகளின் தூர நோக்கோடும் தமிழீழ வைப்பகம் உருவாக்கப்பட்டு தமிழ் மக்களின் பொருளாதாரத்தில் உற்பத்தி துறையில் மக்களுக்கான வாழ்வாதார உதவியை யுத்தம் நடைபெறும் காலத்தில் ஓர் அரசாக தமிழீழ விடுதலை புலிகளால் மக்களுக்கு வங்கி சேவை ஊடா வங்கி சேவை ஊடாக பணியாற்ற முடிந்தது. விடுதலை புலிகளின் இப்பொருண்மிய திட்டமிடலை உலகமே வியந்து பார்த்ததை தாங்களும் அறிவீர்கள். இக்காலத்தில் தமிழ் மக்களின் பலர் தமிழீழ வைப்பகத்தில் தங்கள் நகைகளை அடகு வைத்து விவசாய மற்றும் தொழில் முயற்சிகளுக்கும் வீட்டு திருமண நிகழ்வுகளுக்கும் பணம் பெற்றுக் கொண்டார்கள். இறுதி யுத்தத்தின் போது இவ்வாறு தமிழீழ வைப்பகத்தில் நகை அடகு வைத்தவர்களின் நகைகளை பெற முடியவில்லை. தொடர் யுத்தம், இடப்பெயர்வுகள் அந்த மக்களின் கையில் இருந்த தங்கம் மீதான செல்வாக்கையும் இழக்கச் செய்திருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் காலங்களில் தங்களாலும் தங்கள் உறுப்பினர்களாலும் தமிழீழ வைப்பகத்தில் வைக்கப்பட்ட நகைகளை திருப்பி ஒப்படைப்போம் என பகிரங்கமாக தெரிவிக்கப்பட்டது. தேர்தல்கள் முடிந்து ஓராண்டுக்கு மேலாகியும் எதிர்பார்ப்போடும் ஏக்கத்தோடும் இருக்கும் தமிழ் மக்களுக்கு எந்த மகிழ்ச்சியான செய்தியும் இதுவரை கிடைக்கவில்லை. தங்களின் பொருளாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்களின் மனநிலையை இந்த அரசு மனிதாபிமானத்தோடு கரிசனை கொள்ளுமா? முதலாவது கேள்வி, வடக்கு கிழக்கில் இவ்வாறு தமிழ் மக்களிடம் எடுக்கப்பட்ட தங்க நகைகள் எத்தனை கிலோ பவுன்?
ரெண்டாவது, நீண்ட எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் இம்மக்களின் தங்க நகைகள் எப்போ அவர்களிடம் மீள வழங்கப்படும்? மூன்றாவது, இந்த தங்க நகைகள் மீள அம்மக்களிடம் ஒப்படைப்பதற்கான ஏதாவது ஒரு வேலை திட்டம் அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளதா? நான்காவது, மொத்தமாக வடக்கு கிழக்கில் இவ்வாறு தமிழீழ வைப்பகத்தில் தங்க நகைகளை அடகு வைத்தோரின் விவரங்களையாவது உங்கள் அரசு மேற்கொண்டு வெளியிடுமா? ஐந்தாவது, தங்களுடைய தேர்தல் கால வாக்குறுதிகளில் இத்தங்க நகை விடயம் முக்கியத்துவம் பெறுவதால் தமிழ் மக்கள் ஏமாற்றப்படாமல் இருக்க தாங்கள் எடுத்துள்ள துரித நடவடிக்கைகள் என்ன?
ගරු ආණ්ඩු පක්ෂයේ සංවිධායක ප්‍රධාන සංවිධායකතුමා.